வாசிங்க.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
அப்ப ரெண்டாவது அவனுக்குள்ள இருந்த சுபாவம் என்ன? இந்த எச்சரிப்பு வந்த உடனே அவனுக்கு என்ன வருது? ஒரு பயபக்தி வருது. அதாவது நிறைய இப்ப இருக்க சபைகள்ல இருக்கிற ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, ஆவியானவர் பேசாமலாம் இல்லை. நிறைய சபைகள் ஆவியானவர் என்ன செய்யறாரு? அவர் பார்த்து அவர் செய்யறார். ஆவியானவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டார், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
கேட்க கடவன்.
ஆவியானவர் பேசுறாரு, ஆனா கேட்டு பயபக்தி உள்ளவன் ஆகிறது நம்ம கிட்ட தான் இருக்குது. இங்க ஊழியக்காரங்க உங்களுக்கு போதிக்கிறாங்க, அதன்படி செய்கிறீர்களா? அது உங்களுக்கு ஏறுகிறதா? பயபக்தி உள்ளவனாகி. சில நேரத்துல நாம கொடுக்கக்கூடியதான காஷனை, கொடுக்கக்கூடிய செய்திய வெறும் செய்தியாக எடுத்துக்கொள்கிறோமே ஒழிய அது ஏதோ ஒன்றுக்கான ப்ரிப்பரேஷனை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. எதுக்கு ஆவியானவர் உங்களுக்கு சபையில பேசுறாரு? சபையில பேசும்போது உங்களை மார்க் போடுறதுக்காக ஆவியானவர் பேசல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்க பாஸ்டர் செய்தி கொடுக்கும்போது எங்களுக்கு ஆவியானவர் சொல்லி கொடுத்தது என்னன்னா, அது யார் வேணாலும் பேசட்டும், யார் பேசினாலும் அதில் ஐந்து நிமிஷம் கர்த்தர் கண்டிப்பாய் நம்மோடு பேசுவார். ஒரு செர்மனை அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க கவனிக்கணும். எந்த அஞ்சு நிமிஷம் உங்களுதுன்னு நீங்க பார்க்கணும். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? இப்ப நீங்க டாக்டர் கிட்ட போய் உட்காந்துருப்பீங்க, அல்லது பேங்க்ல போயிடுவீங்க. இந்த டோக்கன் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? டோக்கன் நம்பர் டிவியில போடுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எட்நூறு பேர் அறுநூறு பேர் டோக்கன் வாங்கியிருப்பான், போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்த டோக்கன் போடும் போது நீங்க டிவியை பார்ப்பீங்க, என் நம்பர் வந்திருக்கா, என் நம்பர் வந்திருக்கா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்க கீழே குனிஞ்சு அது எட்நூத்தி பதினாலு, இந்த தொள்ளாயிரம் தான், எட்டு தொள்ளாயிரம் வரும்போது பார்க்கலான்ட்டு கீழே குனிஞ்சிட்டே இருக்க மாட்டீங்க. டங்குன்னு ஒரு சவுண்ட் உடனே முழிச்சு பார்ப்பீங்க, இது ஒரு வேளை வந்திருக்குமோ, ஒரு காஷன். அதே மாதிரி தான் எல்லா செர்மன்லையும் எல்லா செய்தியிலையும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். ஏன்னா நீங்க ஆவியானவர்கிட்ட வந்துட்டு போகும்போது அவர் நிச்சயம் உங்களை வெறுமனே திரும்பி அனுப்பவே மாட்டார்.
ஆமென்.
ஆவியானவர் கண்டிப்பா பேசுவார். ஆனா நீங்க அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு காத்திருக்கணும் மினிமம்.
ஹல்லேலூயா.
நான் சொல்றேன், அது அஞ்சு நிமிஷமா இருக்கலாம், பத்து நிமிஷமா இருக்கலாம், பாஞ்சு நிமிஷமா, ஏன் அந்த ஒரு செர்மன் முழுக்க உங்களுக்கே கூட இருக்கலாம், உங்களுக்கே கூட மொத்தமா ஆண்டவர் பேசலாம்.
ஆமென்.
ஆனா நீங்க வரும்போதே என்னவா வரணும்? நான் இன்னைக்கு எனக்கு உரியதை வாங்க போகிறேன், எனக்கு உரியதை பெற்றுக்கொள்ள போகிறேன். அதை கேட்டு அதை உங்க லைஃப்ல அபியாசப்படுத்தணும். பயபக்தி உள்ளவன் ஆகி.
ஆகி.
பல நேரத்துல இந்த பயபக்தி உங்களுக்குள்ள வரமாட்டேங்குது. நீங்க அதை அசால்ட்டா எடுக்கிறீங்க, இல்ல அசட்டை பண்ணுறீங்க. உங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கு தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரு ஆதங்கம் இருக்கு. என்ன ஆதங்கம் இருக்குன்னா, நம்ம காலத்தை மாதிரி பிள்ளைங்க ஸ்பிரிச்சுவலா இல்லை, அந்த காலத்துல இருந்த மாதிரி பிள்ளைங்க பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, இப்போ கொஞ்சம் பிள்ளைங்க மோசமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்கல்ல, சொல்றீங்க தானே? நிறைய பேருக்கு அப்படி ஒரு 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 தாட் எல்லாருக்குமே இருக்குல்ல. அது காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
அதுக்கு காரணம் நீங்க தான், நான் தான். நமக்குள்ளே பயபக்தி வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நம்ம பிள்ளைகளுக்குள்ளேயும் வரும். எப்படி சொல்றீங்க? வாசிங்க. அதே மல்கியா ரெண்டு பதினஞ்சு திருப்பி வாசிங்க.
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்?
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்,
ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே,
ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே,
பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்?
பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்?
தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே.
அவருடைய ஒரே கான்செப்டே என்னன்னா, உங்க மூலியமா என் மூலியமா தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறுவது மட்டும். அவருக்கு வேற கான்செப்டே இல்லை. இன்ஜினியரை பெறுவது அவர் கான்செப்ட் அல்ல, டாக்டரை பெறுவது அவர் கான்செப்ட் அல்ல, ஐஏஎஸ் ஆபீசரை பெறுவது அவர் கான்செப்ட் அல்ல, பாஸ்டரை பெறுவது அவர் கான்செப்ட் அல்ல, இவாஞ்சலிஸ்டை பெறுவது அவர் கான்செப்ட் அல்ல. அவர் கான்செப்ட் பயபக்தி உள்ளவனை பெற்றெடுப்பது மட்டும். அப்போ பயபக்தி உள்ளவனை பெற்றெடுக்கணும்னா நாம யாரா இருக்கணும்? பயபக்தி உள்ளவனா இருக்கணும். இப்போ தேவ சாயலாய் படைக்கப்பட்ட ஆதாம் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தால் தேவ சாயலாக ஆதாம் சாயலாக ஒரு பிள்ளை பிறந்திருக்கும். இப்ப ஆதாம் கர்த்தருடைய உடன்படிக்கையை மீறினான் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த அம்மா அந்த வார்த்தையால் வஞ்சிக்கப்பட்டது. யாரு? ஸ்திரீயானவள். இவங்க ஒருத்தன் மீறினவன், ஒருத்தர் வஞ்சிக்கப்பட்டவங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த பிள்ளை எப்படி இருக்குது? வாசிங்க. அஞ்சாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்னு ரெண்டு மூணு வசனம் வாசி.
ஆதாமின் வம்ச வரலாறு.
ம்
தேவன் மனுஷன் சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார் உண்டாக்கினார்.
ம் அவனை தேவசாயலாகவும் உண்டாக்கினார்,
அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார்.
ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். ம் ம்
ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன்
நல்ல கவனிங்க. ஆதாம் நூற்றி முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படி தேவ சாயலாக தேவ ரூபத்தின்படி இல்ல.
தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று
முந்தின வசனம் சொல்லுது தேவ சாயலாக ஆதாம் படைக்கப்பட்டான். ஆனா இங்க வசனம் சொல்லுது நூற்றி முப்பது வயதான போது தன் சாயலாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் படைக்கும் போது தேவசாயலாய் படைத்தார், அவன் கீழ்ப்படியாமைக்குள் போயிட்டான், மீறிட்டான். இப்ப பிறந்தது யார் சாயல்?
தன் சாயல்.
இவன் சாயல். அதனாலதான் இயேசு கிறிஸ்து மனுஷ சாயலில் பிறந்து உங்களையும் என்னையும் திருப்பி தேவ சாயலாய் மாத்துகிறார்.
ஹல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா. ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது வாசிங்க பார்ப்போம். இப்போ ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ
ம் தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை, அதாவது உங்களை என்னையும், தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ உங்களையும் என்னையும் அவர்களை
அவர்களை தமது அவர்களை தமது குமாரனினுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார்.
அப்படின்னா அர்த்தம், அவர் மனுஷ சாயலாய் தேவ சாயல் ஆயிட்டாரு, மறுரூபம் ஆயிட்டாரு. இப்போ உங்களை என்னையும் அழைச்சது எதுக்காகனா குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி.
இப்ப நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் மனுஷ சாயல், அப்பா அம்மா சாயல், எல்லா சாயலும் இருக்கு. அப்போ நீங்கள் நானும் படைக்கப்பட்டதே அவர் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி. அப்ப கர்த்தர் உங்களை என்னையும் படைத்ததே பயபக்தி உள்ள சந்ததியை பெறும்படி.
ஆமென். ஆமென்.
அப்ப நீங்கள் நானும் பயபக்தி உள்ளவனா இருந்தாதான் பிள்ளை பயபக்தி உள்ளதாக இருக்கும். நோவா பயபக்தி உள்ளவனாகி அப்படின்னா உங்களுக்கு அந்த பயபக்தி இருக்கா? கர்த்தர் மேலில் அந்த பயம் இருக்குதா? நீங்க எச்சரிப்பு பெறது ஒண்ணு. நீங்க நிறைய பேர்கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, they are perfect in church activities. சபைக்கு வரதுல பெஸ்ட், பாஸ்டர் கிட்ட நல்ல டெஸ்டிமோனி, அந்த பிரதர் கரெக்டா சர்ச்சுக்கு வந்துருவார், அந்த சிஸ்டர் எல்லா ஊழியத்திலையும் பங்கு பெறுவாங்க, குட். பார்த்தா பிள்ளைங்க கொஞ்சம் அப்படி போயிடுச்சு. அப்போ பாஸ்டர் என்ன சொல்றாரு, அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க தான், ஏன் இந்த பிள்ளைகள் இப்படி போச்சு? நான் அப்படி போனதுல உண்மையிலே ரொம்ப நல்லா கரெக்டா இருந்து அப்படி போனது ஒன் ஆர் டூ பர்சன்ட் இருக்க தான் செய்யுது. அப்ப எல்லாரையும் அப்படி சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க. ஆனா பெரும்பாலும் மெஜாரிட்டி நீங்க நல்ல ரிலீஜியஸ் பீப்புள், பட் நல்ல ஸ்பிரிச்சுவல் பீப்புளான்னு பார்க்கணும். We are all good religious people. Church activities we are good. தசமா காணிக்கம் பர்ஃபெக்ட், சர்ச்சுக்கு வர்றதுல பர்ஃபெக்ட், டைமுக்கு வருவீங்க, கரெக்டா போவீங்க, பாஸ்டர் ஒன்னு சொன்னா ஓடி வந்து நிப்பீங்க. What about your spirituality in the home? வீட்டுக்குள் உங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டி எப்படி இருக்கு? அதைத்தான் பையன் பார்ப்பான். சபைக்குள்ள இருக்கிறத பையன் பார்க்க மாட்டான். அவன் எப்படி பார்ப்பான் தெரியுமா? எங்க அப்பா மேடையில் எப்படி இருக்காரு பாருப்பா. ஏன்னா அவனுக்கு வீட்டுல நீங்க யாருன்னு தெரியும், அவனுக்கு உங்களை பத்தி தெரியும். நீங்கள் தேவனுக்கு எவ்வளவு பயபக்தி உள்ளவனாய் இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் பிள்ளைகள் பார்க்கும் பொழுது அவர்கள் தேவ பக்தி உள்ள சந்ததியாய் இருப்பார்கள். இங்க அதுதான் இங்க மிஸ்ஸிங். நீங்க வீட்டுல உட்காந்து ஊழியக்காரனை கமெண்ட் அடிக்கிறீங்க. வீட்டுல உட்காந்து ஊழியக்காரனையோ அல்லது சபையையோ அல்லது வேற விசுவாசியோ அல்லது கூட இருக்கிற விசுவாசியோ குறை பேசுறீங்க. அதை உன் பிள்ளைகள் பார்க்குது வீட்டுல. அப்புறம் உங்க பிள்ளைகள் குறை பேசுறவங்களா மாறும்போது உங்களையே குறை பேசும். அப்ப நீங்க உங்க பிள்ளைகிட்ட அப்பா அம்மா அப்படி பேசலாமா அப்படின்னா நீங்கள் வேற ஒருத்தரை பேசுனீங்க, உங்க பிள்ளை உங்களை பேசுது, அவ்வளவுதான் வித்தியாசம். உங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி வீட்டுல எப்படி இருக்கு? அவன் பயபக்தி உள்ளவனா இருந்தான், அவன் சந்ததி பயபக்தி உள்ள சந்ததியாக இருந்துச்சு. நோவாவை நோவாவே எடுத்துக்கோங்க. நோவாவுக்கு மூணுமே பெரிய பசங்க, குழந்தைங்க கிடையாது, திருமணமான பெரிய பசங்க. இப்போ நோவாக்குள்ள ஒரு விஷன் இருக்கு. தற்காலத்தில் காணாதவைகளை என்ன பண்ணிட்டான் அவன்? தேவ எச்சரிப்பு பெற்று ஒரு விஷன் வந்துருச்சு. இந்த விஷனை அவங்க பசங்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி உலகம் அழிய போகுதுப்பா, நாம ஒரு பேழை கட்ட போறோம், ஆண்டவர் வரப்போறாரு, உலகம் அழிய போகுது, நாம் அதுல ஏறி தப்பிக்க போறோம். இந்த விஷனை பையன் அக்செப்ட் பண்ணுமே முதல்ல. மூணு வாலிப பசங்க, மனைவியோட இருக்கிற மூணு பசங்க, நீங்க சொல்ற இந்த தரிசனத்தை அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே. எப்படி ஏத்துப்பான்?
அவனுக்குள்ள எப்படி அந்த விஷன் போகும்? போகாதுல்ல. ஆனால் நீங்கள் பயபக்தி உள்ள இருந்து எங்க அப்பா ஸ்பிரிச்சுவல் பர்சன், எங்க அப்பா சொன்னா அது கரெக்டா தான்டா இருக்கும்னு சொல்றான் பாருங்க, அப்போ உன் விஷன் அவனுக்குள் போகும்.
ஆமென்.
உன் பேச்சு திறமையினால போகாது, ஆனா உன்னோட ஸ்பிரிச்சுவாலிட்டி அவனுக்குள் கொண்டு போகும். அது எப்படி போகும்லாம் கேட்காதீங்க, போகும், அவ்வளவுதான். இங்க என்ன இருக்கு? நான் போதிக்கிறதில் சிறந்தவனாக இருக்கிறேன், சாட்சியில் எப்படி இருக்கிறேன், அதான் என் கேள்வி. அங்கதான் பார்க்கணும். இப்ப இம்பார்ட்டன்ட், எல்லா பிள்ளைக்கும் அந்த வாலிப பிராயத்தில் என்னென்ன விதமான போராட்டங்கள் உண்டோ, இயேசுநாதருக்கு அது இருந்துச்சு தானே. அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார்னு இருக்குல்ல, இருந்துச்சு தானே.
சோதிக்கப்பட்டார்.
எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். என் பிள்ளைக்கும் இருக்கும், உங்க பிள்ளைக்கும் இருக்கும். அதை அவர்கள் மேற்கொண்டு வர வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இருக்குது இல்ல? எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்குல்ல. அப்ப அந்த ஆசை இருக்கணும்னா நீங்கள் பயபக்தி உள்ளவனாய் அவருக்கு முன்னாடி நிக்கணும்.
ஆமென்.
நீங்கள் இல்லாமல் அவர்களுக்கு நீங்க நீங்கள் சாட்சியை காட்ட முடியாது. நீங்க ஸ்ட்ரிக்டா இருக்கலாம், அது வேற விஷயம். இப்பவும் சொல்றேன், உங்களுடைய கண்டிப்புனால உங்க பிள்ளைய திருத்திடலாம்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா இருங்க, வேணாம்னு சொல்லல. ஆனால் அது திருத்தாது. உங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் அவர்களை திருத்தும்.
ஆமென்.
அதுதான் மாத்துவதுக்கு காரணமா இருக்கும்.
ஹalleluya.
உங்களை அவன் பார்க்கணும், உங்க மேல அவனுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பயம் வரணும், ஆவிக்குரிய பயம் வரணும். அப்ப அடிப்பாரு. அந்த பயத்தை விட எங்க அப்பா ஸ்பிரிச்சுவல் பர்சன். யாக்கோபு சொன்னான் பாருங்க, அவங்க அப்பாவை பார்த்து ஒரு வார்த்தை, அம்மா இவர் ஆசீர்வச்சா அது ஆசீர்வாதம், ஆனா சபிச்சிட்டாரு நான் சாபத்துல மாட்டிடுவேன். அப்ப அவங்க அப்பா மேல அவனுக்கு ஒண்ணு நம்பிக்கை இருக்கு, எங்க அப்பா வாயிலிருந்து வந்தா அது ஆசீர்வாதம், அதே நேரத்துல எங்க அப்பா வாயில சாபத்தை நான் வாங்கிடக்கூடாது. எவ்வளவு பெரிய ஸ்பிரிச்சுவாலிட்டி பாருங்க. அந்த பயம். யாக்கோபு படுத்து கிடக்குறான் கட்டில்ல, அவனால உட்கார கூட முடியல. யோசேப்பு கொண்டு போய் பிள்ளைகளை நிறுத்துறான். எங்க அப்பா ஆசீர்வதிச்சா அந்த ஆசீர்வாதம் என் பிள்ளை மேல நிற்கும். அதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அப்பா எப்படிப்பட்டவர், என்ன வேலை பார்த்தவர், ஆடு மேய்ச்சவர், அவர் வந்து ஊர் ஊரா சுத்தின நாடோடி, டென்ட்ல தங்கி இருந்தாரு. இப்ப நான் எகிப்துக்கே பிரதமராக இருக்கிறேன், நான் என்னோட போஸ்டிங் என்ன, இப்ப எங்க அப்பாவுக்கே நான் தான் சோறு போடுறேன். உண்மை அது. யாக்கோபுக்கு அரிசி கொடுத்தது அவன் தானே. அதனாலே உங்க அப்பாவும் அம்மாவும் தாழ்ந்தவர்கள் என்று அர்த்தம் அல்ல. அவனுக்கு நீ சாப்பாடு வேணா போடலாம் உங்க அப்பா அம்மாவுக்கு. யாக்கோபு வாயிலிருந்து புறப்பட்டது ஒவ்வொன்றும் தீர்க்க தரிசனம். ஆதியாகமத்தை முழுக்க வாசிச்சு பாருங்க, அத்தனையும் end time prophecy, end time prophecy.
amen.
பிள்ளைகளை என்னிடத்தில் கிட்டே வாருங்கள், கடைசி காரியத்தில் உங்களுக்கு சம்பவிப்பதை நான் உங்களுக்கு போதிப்பேன்.
காலத்தில். ஆமென்.
அவங்களுக்கு சொல்றேன், உங்க அப்பா அம்மா கிட்ட வாயின் வார்த்தைகள்ல கேர்ஃபுல்லா இருங்க. ரட்சிக்கப்பட்ட அப்பா அம்மா கிட்ட பல நேரத்துல அப்பா அம்மா சரி இருக்காது, அது சும்மாவே திட்டம், அதை விட்டுருங்க. காரணம் இல்லாமல் விட்ட சாபம் என்ன செய்யாது, பலிக்காது.
தங்காது.
ஆனால் உன் தகப்பன் ஆவிக்குரியவனாய் இருந்து, உன் தாய் ஆவிக்குரியவங்களாய் இருந்து, அவர்கள் ஒரு அதுவும் ஊழியக்காரராக இருப்பார்களானால் you must be very careful. அவங்ககிட்ட வாங்கிறதுக்கு நீங்க ரொம்ப யோசிக்கணும். நான் ரொம்ப எங்க அம்மா மரண தருவாயில மரணிக்கிறதுக்கு ஒரு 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 வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போய் எங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்து கேட்டேன். என் ஆசை அது. கேட்டேன், ஏம்மா உங்களுக்கு நான் ஏதாவது குறை வச்சுட்டேன்னா? எங்கள் அம்மா எண்பது வயசில் செத்தாங்க, ஆண்டவருக்குள்ள நித்திரை அடைஞ்சாங்க இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். எங்கள் அம்மாட்ட போய் பக்கத்தில் உட்காந்து அப்படி கேட்டேன், ஏம்மா நான் ஏதாவது குறை வச்சுட்டேன்னா? ஏன்னா அந்த நேரத்துலேயே அதை செஞ்சிடணும்னு எனக்கு ஒரு ஆசை. நம்மளே அறியாமல் எவ்வளோ செய்வோம் தானே, கோவத்தில் கூட பேசுவோம் அம்மாவை, அதெல்லாம் அது நார்மலாக நடக்கிற ஒரு விஷயம். போய் பக்கத்தில் உட்காந்து கேட்டேன், ஏதாவது உங்களுக்கு குறை வச்சுட்டேன். எங்கள் அம்மா என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒன்றும் இல்லைடா, கர்த்தருடைய கிருபையில ஆண்டவர் எனக்கு நல்ல பிள்ளையை கொடுத்தார், இந்த ஒரு ஆசீர்வாதம் எனக்கு போதும் என்று நான் நினைக்கிறேன். கர்த்தர் அதை எனக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். அது ரொம்ப முக்கியம். உங்கள் பயபக்தி உங்கள் பிள்ளைகளுக்குள் வரும். நீங்கள் பயபக்தி உள்ளவர்களாக இருக்கணும். நான் ஒரு ஒரு ஜெயின் ஃபேமிலியை பார்த்தேன். ரட்சிக்கப்பட்டவங்க தான் அவங்க. ஜெயின் ஃபேமிலியை பார்த்தேன், வில்லிவாக்கம் பக்கத்தில் இருக்காங்க. அந்த ஐயா வந்து ஒரு சாட்சி சொன்னார் என்கிட்ட. கொரோனா நேரத்தில் அவங்க வந்து உங்களுக்கு தெரியும் தானே, வட்டிக்கு கொடுக்குறது அவங்களுடைய தொழில். ஆனால் அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால வட்டி கொடுக்கறத என்ன செஞ்சுட்டாங்க, நிறுத்திட்டாங்க. நாங்கள் இனிமேட்டு வட்டிக்கு கொடுக்க மாட்டோம், அதாவது ஆண்டவர் வந்து எங்களுக்கு உணர்த்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. இப்போ கொரோனா வந்துருச்சு, வேலையெல்லாம் இல்லை, மூடியாச்சு. இப்போது என்ன செய்யறதுன்னு தெரியல அவங்களுக்கு, வருமானத்துக்கே வழி இல்லை, கஷ்டம். அந்த நேரத்தில் கர்த்தர் அவங்களுக்கு ஒரு ஆலோசனை, அவர் தான் அதிசயமான ஆலோசனை கர்த்தராச்சே, வண்டர்ஃபுல் கவுன்சிலர். அவர் என்ன சொன்னாரா, உங்கள் அம்மாவுக்கு சமைக்க தெரியும். யார்? அவருடைய அம்மாவுக்கே, அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு, சமைக்க தெரியும். அவங்க ஸ்நாக்ஸ் சமோசா இந்த மாதிரி, அந்த அம்மா சமோசா போடுவாங்க, அதை உணர்த்தி நீ போய் சமோசா போடுன்னு. நான் இது எதுக்கு சொல்ல வந்தேன், அந்த வயசான பாட்டி அந்த அம்மா உட்காந்து சமோசா போட்டு கொடுக்குறாங்க. இவர் போய் என்ன செய்கிறாரு, வாசலில் ஒரு வண்டி வச்சு இவர் அதை வியாபாரம் பண்ணுறாரு. மனைவி அந்த சமோசா கூடன்னு தட்டெல்லாம் கழுவி கொடுக்குறாங்க. இதை ரெண்டு பிள்ளைகளும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க என்ன செய்கிறாங்க, கூட வேலைக்கு வராங்க, பெருக்கிறது, வேலைக்கு போகிறது. இப்போ பாருங்க, இவர் பிள்ளைகளை வந்து வேலை செய்ய சொல்லலை, இவர் கேட்கல. இவரை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் நம்மோட போட்டோம், பிள்ளைகளை என்ன செய்ய வேண்டாம், நல்லா இருக்கட்டும். ஆனால் ஒரு குடும்பமே வேலை செய்து கொரோனா நேரத்தில் இடம் வாங்கி வீடு கட்டுவதற்கு கர்த்தர் அவர்களுக்கு கிருபை தந்தார்.
ஹல்லேலூயா.
இதுதான் ஆவிக்குரிய குடும்பம். நீங்கள் இறங்கி செய்யும் போது உங்கள் பிள்ளைகள் தானாய் செய்வார்கள், உங்கள் பிள்ளைகள் தானாய் செய்வார்கள். கவனிச்சுக்கொள்ளுங்க, நீங்கள் எவ்வளவு பயபக்தி உள்ளவர்களாய் இருக்கிறீர்களோ உங்கள் பிள்ளைகளும் அவ்வளவு பயபக்தி உள்ளவர்களாய் இருப்பார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.